என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சேல்வட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் சேல்வட்டழிந்தது திருச்செந்தூர் வயல் பொழில் தேன் கடம்பின் மால் பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் தேன் கடம்பின் மால் பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமையிலோன் வேல் பட்டழிந்தது மாமையிலோன் வேல் பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால் பட்டழிந்தது அவன் கால் பட்டழிந்தது இங்கு என் கைமேல் அயன் கையெழுத்தே அவன் கால் பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. பத்தி திருமுகம் மாறுடன் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டேன்.
ரொம்ப நேரம் பாடுறது.
பத்தி திருமுகம் மாறுடன் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டேன். செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனம் எற்றி கத்தி கரை புரளும் பரமானந்த சாகரத்தே. பத்தி திருமுகம் மாறுடன் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டேன். செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனம் எற்றி கத்தி கரை புரளும் பரமானந்த சாகரத்தே.
ஆளுக்கு அணிகலன் வெண்தலை மாலை அகிலம் உண்ட மாலுக்கு அணிகலன் தன்னம் துலா மயிலேறும் ஐயன் காலுக்கு அணிகலன் வானோர் முடியும் கடம்பும் மயிலேறும் ஐயன் காலுக்கு அணிகலன் வானோர் முடியும் கடம்பும் கையில் வேலுக்கு அணிகலன் வேலையும் சூரனும் மேருவுமே.
ரொம்ப நாள்
கையில் வேலுக்கு அணிகலன் வேலையும் சூரனும் மேருவுமே. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள். முன்பு செய்த பழிக்கு துணை, முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை, பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே மயூரமுமே.
போதுன்னா ரொம்ப நேரம்.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை, சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்குவல்லி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சான்றுனை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே.
ஹலோ.
கந்தனை மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. கந்த கடம்பனை மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்குவல்லி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே.